ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு பர்ஃபி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆனால் ரொம்பவே ஹெல்த்தியான ingredients வச்சு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இதை நீங்கள் வயசானவங்கலேருந்து குட்டீஸ் வரைக்கும் சாப்பிட்லாம், ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். இந்த மூட்டு வலி பிரச்சனை இல்லைனாக்கா முதுகு வலி இல்லைனா போன்ஸ் வீக்காக இருக்குங்கிறவங்களாம் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் ரெடி பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கப் உளுந்து உளுந்து நல்லா தோலோடு இருக்கிற உளுந்தாக எடுத்துக்கோங்க. அதில் தான் எல்லா சத்துமே இருக்கும். அதனால நான் அந்த உளுந்தை இந்த மாதிரி லைட்டாக அந்த கலர் சேஞ்ச் ஆகுற வரைக்கும், நல்லா அரோமா வர்ற வரைக்கும் வறுத்து இதை தனியாக வச்சுக்கிறேன். இப்போ அதே கப்பில் நான் ஒரு அரை கப் எள்ளு எடுத்துக்கிறேன். இப்போ இதையும் லைட்டாக நீங்கள் நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அந்த எள்ளெல்லாம் நல்லா வெடித்து வரணும், அந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. எள்ளு வந்து எல்லாருமே எடுத்துக்கலாம், குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எடுத்துக்கலாம். ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நம்ம ஃபீட் பண்ணுறதுனால கொஞ்சம் போன்ஸ் எல்லாம் வீக் ஆகும். அந்த டைமில் இதை எடுத்துக்கலாம் நிறையாவே. இப்போ இதையும் ஆற வச்சிடலாம். இப்போ அதே கப்பில் அரை கப் நான் சிகப்பரிசி எடுத்திருக்கேன். மாப்பிள்ளை சம்பா அரிசின்னு சொல்லுவாங்க. அதையும் லைட்டாக நீங்கள் வறுத்துக்கோங்க. அது அந்த வெடிக்கிற ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. வெடிக்க விட வேணாம், அந்த வெடிக்கிற ஸ்டேஜ் வர்ற வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ இது நல்லா வறுபட்டதுக்கப்புறம் இதையும் நான் ஒரு ஓரமாக ஆற வச்சிடுறேன். இப்போ எல்லாமே வறுத்துட்டு நம்ம நல்லா ஆற வச்சிடணும். இப்போ அதே கப்பில் நான் ஒரு அரை கப்புக்கு வேர்க்கடலை எடுத்திருக்கேன். இப்போ இதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையே தோலோடையே சேர்த்துக்கோங்க, தோல் எடுக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ இதையும் ஒரு ஓரமாக ஆற வச்சிடுறேன். இப்போ நான் ஒரு பவுலில் ஒரு ஒரு கப் நாட்டு சக்கரை எடுத்திருக்கேன். அதுக்கு ஒரு கால் கப்புக்கு தண்ணி ஊற்றிக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேணாம், நல்லா திக்கான கன்சிஸ்டன்சியில் பாகு எடுத்துக்கோங்க. இதுக்கு பாகு பதம்லாம் தேவையில்லை, லைட்டாக கரைஞ்சா போதும். இப்போ இதையும் ஒரு ஓரமாக ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்சது எல்லாமே ஆறி இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கோங்க. கொர கொரப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் எப்படி உங்களுக்கு வேணுமோ அப்படி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை நான் மிக்சி ஜாருக்கு சேர்த்துட்டு இதை ஒரு நல்ல ஒரு ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் கொஞ்சமாக முந்திரி பாதாம்லாம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். ஏலக்காய் தூள் கொஞ்சம் சேர்த்துருக்கேன். இப்போ என்கிட்ட கொஞ்சம் வெள்ளரி விதை இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்கிறேன். இப்போ ஒரு ஒன் டீஸ்பூனுக்கு நான் நெய் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம ஆல்ரெடி ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த நாட்டு சர்க்கரையோட பாகு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதனால நான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் சேர்த்துக்கிறேன். இப்போது நான் ஒரு முறை நல்லா பிசைஞ்சு விட்டுக்கிறேன். எனக்கு தேவைனாக்கா இன்னும் கொஞ்சம் கூட நான் சேர்த்துக்கிறேன். இப்போ எனக்கு கொஞ்சம் தேவைப்படுது, நான் இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்துக்கிறேன். அதில் உங்கள்கிட்ட நாட்டு சக்கரை இல்லைனா கூட வெல்லம் இருந்தால் கூட வெல்லம் கூட சேர்த்துக்கோங்க. இதை நம்ம ஒரு ஒன் வீக்லேருந்து இல்லை ஒன் மந்த்துக்கு கூட நம்ம வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி ஒன் வீக்குக்கு தான் செய்ய போகிறேன். நான் அதுக்கப்புறமா ஃப்ரெஷ்ஷாக நான் திரும்பவும் செஞ்சுக்குவேன். நீங்கள் வேணால் ஒன் மந்த் வரையும் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ச ரூம் டெம்பரேச்சர்லேயே நம்ம ஒரு ஒன் மந்த் கூட வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நான் ரெடி பண்ணிவிட்டு இதை நான் இன்றைக்கி ஒரு பர்ஃபி மாதிரி சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ண போகிறேன். கையில் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. நெய் தடவிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஈவனாக வரும் இந்த மாதிரி.
வயசானவங்களுக்கு இந்த மூட்டு வலி இல்லை மூட்டு தேய்மானம் வரும், அந்த மாதிரி இருக்கவங்க எடுத்துக்கோங்க. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் நமக்கு இந்த பேக் பெயின்லாம் இருந்ததுனாக்கா இதை நீங்கள் டெய்லி ஒரு பீஸ் சாப்பிட்டுக்கிட்டே வரும் பொழுது அதோட இதெல்லாம் உங்களுக்கு நல்ல ரிலீஃப் தெரியும். அதுலேருந்து நீங்கள் குட்டீஸ்க்கு இது கொடுத்துக்கிட்டே வந்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. இதில் நார்ச்சத்து, புரதச்சத்து, ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிடு எல்லாமே நிறையாவே இருக்குது. ஸோ நம்ம வந்து டெய்லியுமே இது ஒவ்வொன்றும் எடுத்துக்கலாம், ரொம்பவே நல்லது எல்லாருக்குமே. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். D D Shine recipes and tips சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோடு ஷேர் பண்ணுங்கள். நாளைக்கு திரும்பவும் ஒரு புதிய ரெசிபியோட மீட் பண்ணுறேன். பாய்.